Hi hello friends, welcome to Tamilthirai cinemas. இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3BHK. உண்மையிலே வந்து ஒரு நல்ல சூப்பரான மூவி பார்த்துட்டு வந்த ஒரு ஃபீல். சூப்பர்னு சொன்னோன்னே கீழே கமெண்ட் பண்ணுவீங்க, ஓ மாசா இல்லை, அதா இல்லை, இதா இல்லை, நீங்க சும்மா காசு வாங்கிட்டு பேசுறீங்கன்னு. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம ஒரு நல்ல மனசுக்குள்ள ஒரு ஃபீல் இருக்குல்ல, பயங்கர ஃப்ளோ. ஸ்டார்ட் அப்ல இருந்து எண்டிங் வரைக்குமே உங்களுக்கு படம் ஃப்ளோவாக தான் இருக்கும். நிறைய இடத்துல நீங்க ஃப்ளோ ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா அதை தாண்டி நம்மளுக்குள்ள ஒரு ஃபீல் இருக்குல்ல, இது நம்ம லைஃப்ல நடந்த ஒரு விஷயம்னு. ஏன்னா படம் முழுக்கவே டோட்டலா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை லைஃப் அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா 2000 அந்த இதுல இருந்து ஆரம்பிச்சு 2027 ஃபியூச்சர் வரைக்கும் உள்ள லைஃப் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறத ரொம்ப அழகாவே காமிச்சிருப்பாங்க. இதுல எனக்கு sarathkumar and Devayani அவங்களோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு விஷயத்துக்காக குறிக்கோள் வச்சு எந்த மாதிரிலாம் ஃபேமிலி ஓடும் அப்படிங்கிறது. அதை தாண்டி எனக்கு sitharth சாரோட ஆக்டிங் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவரு ஸ்டார்ட் அப்ல ஒரு ஸ்கூல் பையனா நடிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் காலேஜ் அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு ஆஃபீஸ் போறதா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தைக்கு அப்பாவா இருக்கிறதா இருக்கட்டும், இந்த ஒரு ஃபேமிலி ஒரு டிராவல் இருக்கும்ல, அது ரொம்ப அழகாவே நடிச்சிருந்தாரு. அவரோட நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. அதை தாண்டி குட் நைட் படத்துல நடிச்ச அந்த ஹீரோனி அவங்க வந்து இதுல வந்து ஒரு தங்கச்சி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ரியலி வெரி வெல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா அண்ணன் கூட சண்டை போடுற தங்கச்சியா இருக்கட்டும், அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ற செல்ல பிள்ளையா இருக்கும். ஆனா அண்ணனுக்காக வேற வழியே இல்லாம எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைஃப் ஓட்டுறதா இருக்கட்டும், கடைசி வரைக்கும் எந்த மாதிரி போகுது இந்த லைஃப் இல்லாத எப்படின்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட லைஃப் ஒரு விஷயத்தை அக்சஸ் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணா ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு லைஃப் இதுல காமிச்சிருப்பாங்க. எனக்குலாம் ஒரு சீன் வந்து ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஏன் அப்படின்னா இது எல்லாரோட மிடில் கிளாஸ் பசங்களுக்குமே இந்த லைஃப் கனெக்ட் ஆயிருக்கும். என்னன்னா நம்ம ஒரு விஷயத்துக்காக படிக்கணும்னு சொல்லிட்டு காலேஜ் அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி இவ்வளவு கொடுத்துருப்போம். கடைசி பாத்தீங்கன்னா எங்க இருந்தோ வந்து டோட்டலா நம்ம லைஃபை காலி பண்றதுக்கு சொந்தக்காரங்களா இருக்கட்டும், இல்ல உள்ள காலேஜுக்குள்ள இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு இதெல்லாம் ஃபியூச்சரே கிடையாது, ஃபியூச்சர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அசிம்ல சொல்லி நம்மளை அதுக்குள்ள திணிப்பாங்க பாத்தீங்களா. அந்த லைஃப் வந்து எல்லாருக்கும் லைஃப்லயும் நடந்திருக்கும். அது ரியாலிட்டி அதுல காமிச்ச விதமா இருக்கும். ரொம்ப ராவான ஒரு ரியாலிட்டி லைஃப்குள்ள வாழ்ந்த ஒரு ஃபீல் கிடைச்சது. ஆனா படம் உண்மையிலேயே ஒரு நல்ல சூப்பரான ஒரு ஃபேமிலி மூவி அப்படின்னு சொல்லலாம். அதுலயே லாஸ்டா சொல்லியிருப்பாங்க ஃபேமிலிக்காகவே டெடிகேட் பண்ண அந்த மூவி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொன்னா அது ஒரு விஷயம் சொல்லலாம். ஃபேமிலியோட வந்து ஒரு நல்லா ரசிச்சு நிறைய சீன்ல அழுது ஃபீல் பண்ணி நம்ம வச்சு ஒரு ஃபீல் கொடுக்கும்ல, அந்த ஒரு ஃபீல் இந்த படத்துல கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். செகண்ட் இதுல இந்த படத்தோட மைனஸ் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு இது ஏத்துப்பாங்களான்னு தெரியல. ஏன் அப்படின்னா 2K பசங்களை பொறுத்த வரைக்கும் படம் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அந்த காமெடி எங்கேஜிங்கா இருக்கிறது, அதுக்கப்புறம் டான்ஸு, பாட்டு, டூயட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ அது இது வந்து மைனஸாகவும் சொல்ல முடியல, அதே நேரத்துல இந்த வந்து ப்ளஸ்ஸாகவும் சொல்ல முடியல. அது ஒரு விஷயமா இருக்கு. அது ஒண்ணுதான் அது அந்த படத்தோட. டெக்னிக்கலா படம் உண்மையிலேயே சூப்பரா இருந்தது, சாங் சூப்பரா இருந்துச்சு. அதை தாண்டி எனக்கு அவங்க sitharthோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. sitharthோட காலேஜ் ஃப்ரெண்டா ஒருத்தர் நடிச்சிருப்பாரு, அவரோட ஆக்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப யதார்த்தமான லைஃப். நீங்க ஒரு ஃபேமிலி லைஃப்னா இப்படிதான் இருக்கும், வாடகை வீடா இருந்தா எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கும், என்ன மாதிரிலாம் பேசுவாங்க, அதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கண்டிப்பா அந்த படம் பார்க்கும்போது ஒரு ஃபீல் இருக்கும்.
ஒரு நல்ல படம், கண்டிப்பா மிஸ் பண்ணாம கண்டிப்பா ஃபேமிலியோட பாத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய்மெண்டா இருக்கும். நீங்க ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறத தாண்டி ஃபேமிலியோட தனியா வந்து இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ஃபீல் இருக்கும்ல, நம்ம ஃபீல் பண்ணுவோம். கண்டிப்பா நம்ம அப்பாவை நினைச்சு நம்ம ஒரு தடவையாவது ஃபீல் பண்ணாம இருக்கட்டும். இந்த படம் பார்க்கும்போது ஒரு 2-3 சீன்லயாவது நம்ம அழாம இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது உண்மை. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, படத்தை பாருங்க.